சிலருக்கு அதிர்ஷ்டம் நிறையா இருக்கும், ஆனால் சிலருக்கு வந்து அதிர்ஷ்டம் தான் அவங்களோட விளையாடும். நம்ம இப்போ இன்றைக்கி பார்க்க போகிற ஒருத்தர் வந்து ராயல் செலிவன்றவர் என்ன பண்ணால், ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, 7 தடவை அவரை மின்னல் அடிச்சிருக்கு. ஆனாலும் அவர் உயிரோடு தான் இருக்கார். ராயல் செல்லிவன் இவர் வந்து அமெரிக்காவில் இருக்க செனண்டோஹா நேஷ்னல் பார்க்கில் தான் ரேஞ்சராக வேலை பார்த்துட்டு வர்றாரு. அந்த இடம் எப்படி இருக்கும்னா மலை, காடு, அதுக்கப்புறம் ஓப்பன் ஸ்கை, இந்த மாதிரி இருக்கிற இடத்துல மின்னல் வந்து டைரெக்டாக வந்து பாயிற மாதிரி ஒரு இடம். முதல் மின்னல் தாக்குன சம்பவம் 1942 இவர் ஒரு வாட்ச் டவரில் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. அப்போ வாட்ச் டவரில் தான் விழுக வேண்டிய மின்னல், ஆனால் அவர் தலையில் டைரெக்டாக விழுந்திருக்கு. விழுந்ததும் முடியெல்லாம் கருகி போயிடுச்சு. 1969 ரெண்டாவது தடவையும் அவர் மின்னல் அடிக்குது. அப்போ பெட்ரோல் போடலாம்னு சொல்லி காரில் போயிருக்காரு. போய் பெட்ரோல் போடுற இடத்துல காலிலே மின்னல் அடிச்சிருக்கு. அப்பயும் அவர் உயிரோட இருக்கார். 1970 மூணாவது தடவையும் அவர் மின்னல் அடிக்குது. அப்போ என்னென்னா வீட்டிலேருந்து அவர் பார்க்குக்கு ட்ரைவ் பண்ணி போகும்போது கார்லேயே மின்னல் அடிச்சிருக்கு. அடித்ததில் அவர் ஐப்ரோ ஃபுல்லாக கருகி போயிருக்கு. 1972 இவர் ரேஞ்சர் ஸ்டேஷனில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த பில்டிங்கை ஸ்கிப் பண்ணி அவர் டைரெக்டாக வந்து அவர் தலையிலே அடிச்சிருக்கு. 1973 திரும்பவும் மின்னல் அடிக்குது. மீன் பிடிக்கலான்னு போயிருக்காரு. மீன் பிடிக்கிற அந்த கம்பி ராடில் கரண்ட் அடித்து அவர் கையில் இருக்க நகம் ஃபுல்லாக கருகி போயிருக்கு. 1976 ரோட்டில் வாக்கிங் போயிட்டுருக்காரு. சடனாக மின்னல் அடிக்குது. மின்னல் அடித்து கீழே விழுகிறாரு. விழுந்து திரும்பவும் எந்திரிச்சு நார்மலாக நடந்து போகிறாரு. 1977 இந்த தடவை அவர் பார்க்கில் இருக்கும்போது டைரெக்டாக அவர் ஹெட்லேயும் செஸ்ட்லேயும் மின்னல் அடிக்குது. அடித்து இப்பயும் அவர் உயிரோடு தான் இருக்கார். ஒரு மனுஷனுக்கு 7 தடவை மின்னல் அடிக்கிறது அதிசயம். அதே 7 தடவையும் அடிச்சும் உயிரோடு இருக்கிறது மிகப்பெரிய அதிசயம். அதனால டாக்டரு, சயின்டிஸ்ட் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, இது அன்பிலீவபிள் கோஇன்சிடென்ட்னு சொல்லி அவர், அதாவது ராயல் செலின் அவருக்கு the human lightning rod அப்படின்னு ஒரு பட்டப்பேர் வச்சு கூப்பிடுறாங்க. இது உலகத்தில் உண்மையான நம்ப முடியாத சம்பவம். 7 தடவை ஒரு மனுஷனை மின்னலால் அடித்தது. இது மாதிரி உண்மையான வாழ்க்கையிலையும் நிஜ வாழ்க்கையிலையும் நடக்கும். இந்த மாதிரி real strange stories and human weird ஸ்டோரிஸை நம்ம பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Tata, bye bye.